வணக்கம் நித்லா.
வணக்கம் மாமா.
என்ன செய்றீங்க?
பாருங்க, இன்னைக்கு என்ன செய்ய போறேன்னு பாருங்க.
என்னது இது?
ஸ்டார்ட் பண்ணவா?
ஸ்டார்ட் பண்ணு. ஓ, பார்த்தாலே பரவசம் மூட்டுகிறது. உன் பார்வையில் பக்கோடா குழம்பு என்று தெரிகிறது.
கரெக்டு, பக்கோடா குழம்பு தான். எல்லாம் பக்கோடா செஞ்சு குழம்பு வைப்பாங்க.
ஓகே.
நான் இருக்கிற பக்கோடா எப்படி குருமா வைக்கிறதுன்னு இப்போ காட்டுறேன். இட்லிக்கு சூப்பராக சாப்பிட்ற மாதிரி.
ஓகே. ஓகே.
இங்கே பாருங்க, பட்டை கிராம்பு சோம்புலாம் போட்டு தாளிச்சிக்கலாம்.
ம். ம். செய்முறையா?
ஆமாம், செய்முறை.
ம்.
கருவேப்பிலை போட்டேன்.
ம்.
ஒரே ஒரு பெரிய வெங்காயம்,
ஆ.
தக்காளி போட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுடலாமா?
ஆமாம், வதங்கிடும். இது உப்பு போட்ட உடனே நல்லா வதங்கிடும்.
ம்.
அதனால்
ம்.
பாருங்க, நல்லா இதை போட்டு இதை நல்லா வதக்கிக்குவோம்.
ஆ. ம்.
வதக்கிட்டு இதில் பாருங்க, தேங்காய், இஞ்சி பூண்டு வச்சுருக்கேன்.
ம். ம். இல்லை, இது வந்து வதக்கிக்கணுமா நல்லா?
அது நல்லா அது பாட்டுக்கு வதங்கிட்டே இருக்கட்டும்.
ஓகே. இது சிம்மில் வச்சுக்கணுமா?
அதுக்குள்ளே நம்ம இதை அரைச்சிக்கலாம்.
அப்படி சிம்மில் வச்சுக்கணுமா என்ன?
இல்லை இல்லை, அது வதங்கும். உப்பு போட்டுட்டு வச்சோம்னா அது பாட்டுக்கு வதங்கும்.
ஓகே. அதுக்கப்புறம் அதுக்கு மசாலா ரெடி பண்ணணுமா?
ஆமாம், இப்போ மசாலா குருமாக்கு ரெடி பண்ணணும்ல,
அதுக்கு எப்படி மசாலாவா பவுடரா பேஸ்டாவா? அது எப்படி ரெடி பண்ணுவீங்க?
பேஸ்ட்டு தான். தேங்காய், இஞ்சி பூண்டு சோம்பு வச்சு இப்போ அரைக்க போகிறேன்.
Okay okay ஓகே
இங்கே ரெண்டு தக்காளி வச்சுருக்கேன் பாருங்க.
ஓகே
இந்த ரெண்டு தக்காளி வந்து இப்போ இதில் போட போகிறேன்.
ஓகே. ம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு.
இப்போ இது இன்னும் வதங்கணுமாம்மா. இது நல்லா கூழாக வதங்கட்டும்.
ஓகே. ஆ.
நல்லா கூழாக வதங்கினா தான் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும்.
ஓகே.
அதனால் அது கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிட்டு இதை வதங்க விட்டுட்டு இப்போ இதை அரைச்சிக்குவோம்.
ஆ. ஆ.
தேங்காய், இஞ்சி பூண்டு சோம்பு வச்சுருக்கேன்.
தேங்காய், இஞ்சி பூண்டு சோம்பு.
ஆமாம், இதை ஒரு சுற்று சுற்றிக்கிட்டு இந்த தக்காளியும் இதிலே போட்டு அரைக்க போகிறேன்.
ஆ. ஆ. ம். ஓகே.
ஃபஸ்ட்டு அரைச்சிக்குவோம்.
Okay.
Mixie direct connection. இங்கே பாருங்கள், ஒரு சுற்று சுற்றிட்டேன்னா இப்போ தக்காளியும் இதிலே போட்டுட்டோம்னா இந்த தண்ணியிலே மேக்ஸிமம் அரைச்சிக்கலாம்.
ம். ஆமாம். ம். ம்.
பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம்.
ஓகே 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 ஓகே. முழுசாவே தக்காளி போட்டுக்கலாம்.
அரிஞ்சு போட்டிருக்கேன், நாலாக வகுந்து போட்டிருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே.
முழுசாக போட்ட முடியும், போட்டால் அரைக்காது.
ம்.
நாலாக வகுந்தால் தான் அந்த தண்ணி அதை பட்டு.
ம்.
என்னம்மா அது என்ன வதங்கிருச்சா?
ஆமாங்கம்மா, நல்லா வதங்கிடுச்சா?
ம். இது நல்லா சுருள வதக்கிடணுமா?
ஆமாம், நல்லா சுருளை வதக்கிட்டாதான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும்.
ம். ஓ! எல்லாமே மிக்ஸ் ஆயிடும் அதில.
பயங்கரமாக டேஸ்ட் கொடுக்கும். ஆமாம் ஆமாம், எல்லாமே இதுவாயிரும்.
எல்லாமே மிக்ஸ் ஆயிரும் அதில.
அப்போ தான் நல்லாவும் இருக்கும்.
மண் அந்த மண்பானை சட்டியில செய்வீங்களே, செய்யலையா?
இல்லை மாமா, காலையில் தான் அதில் இன்றைக்கி சௌ சௌ காரக்குழம்பு வச்சேன்.
ஓகே.
அதனால் அதில் கொஞ்சம் குழம்பு இருந்துச்சு.
ஆ.
சரி, அதை மாற்ற வேண்டாம், சட்டியிலே இருக்கட்டும் அப்படின்ட்டு இப்போ வந்து இதில் செஞ்சிடலான்ட்டு.
ஆ. ஆ. இப்ப இது இது வந்து
இஞ்சோலியன் கடாய் இது.
இது வந்து ஃபைன் பேஸ்ட்டாவா? எப்படி இது?
ஆமாம், ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு.
ம். ஓகே.
ம், இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ம். இதுலயா? அதுலயா?
அதில் இதில் மிளகாத்தூள் போட்டு
ம். ம். கொஞ்சமா போட்டுக்கோ.
2 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஆமா. காரம் கம்மியாவே வையி.
ம், காரம் இல்லை மாமா ரொம்ப.
ம். ம். காலையில ஆனா அது நல்லா தான் இருந்தது.
ஆமாம், இது காரம் கம்மியாக தான் இருக்கேன்.
ம்.
ஏன்னா அதுக்கு நான் மிளகு வச்சு அரைப்பேன், அதனால உங்களுக்கு காரம் கூட இருந்திருக்கும்.
ம். ம். ம்.
இதுக்கு வந்து நான் மிளகு கம்மியாக தான் வைப்பேன்.
ம்.
பாருங்கள்.
அந்த காரம் பச்ச வாசம் போகணுமா அதுல?
ஆமாம், ஒரு பெரட்டு நல்லா சுருளை வதக்கிட்டு, ஏன்னா தேங்காயவே இதில் தான் ஊற்ற போகிறோம் நம்ம.
ஆ. ஓகே.
தேங்காய் நல்லா இதில் ஊற்றிட்டோன்னு வச்சுக்கோங்க, ஒரு கொதியில் பக்கோடா எடுத்து போட்டுடலாம்.
ம்.
சீக்கிரம் குழம்பு ரெடி ஆயிரும்.
ஓகே. இப்ப இது தண்ணி?
இது வந்து ரெடி பண்ணுற நேரம் தான், டக்குன்னு செஞ்சிடலாம்.
ம். ம்.
நம்ம வந்து பக்கோடா போடுறதா இருந்தால் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே பருப்பு கடலை பருப்பு ஊற வச்சு நம்ம அதை செய்யணும்.
ஆ. ம்.
நல்லா இப்போ தேங்காய் எல்லாமே ஊற்றிட்டேன். மிளகாத்தூள் போட்டாச்சு, தேங்காய் ஊற்றியாச்சு.
ம்.
கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக ஊற்ற வேண்டாம், ரொம்ப கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுக்கலாம்.
ம். ஓகே.
இப்போ பாருங்கள், இந்த பக்கோடா நான் எடுத்து வச்சுருக்கேன்.
ம்.
இது வந்து ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த உடனே இந்த பக்கோடாவை எடுத்து போட்டு மூடி வச்சிடலாம்.
ம். ம். ம்.
மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா பக்கோடா குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும்.
ம். ம்.
அதுக்குள்ளே நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு.
ம். இது மஞ்சள் தூள், மஞ்சள் பிளஸ் உங்களோட சாம்பார் பொடியா?
எல்லாத்துக்குமே எங்களோட மசாலா பொடி மட்டுமே.
உங்க மசாலா பொடி. இது நல்லா கொதிக்குது.
நல்லா கொதிக்குது பாருங்க.
இந்த அளவுக்கு கொதிக்கணும். சவுண்டே சூப்பரா இருக்கே.
ஆமாம்மா, இந்த அளவு கொதிச்சாதான் நல்லா அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு தேங்காய், இஞ்சி பூண்டு, மிளகாத்தூள் வாசனை எல்லாம் நல்லா போயிடும்.
ம். ம். இது இட்லியா?
போச்சுன்னா சூப்பராக இருக்கும்.
தோசையா?
இட்லி
ஊத்தாப்பமா?
ஒன்லி இட்லி மாமா, தோசையெல்லாம் இன்னைக்கு கேட்காதீங்க, கண்டிப்பாக செய்ய மாட்டேன்.
ம். இல்ல, இல்ல. நான் வந்து கேட்கறதுக்காக தான் கேட்டேன் நானு.
ம்
நீ செஞ்சாலும் சரி, செய்யலனாலும் சரி.
ஆ
அதுக்கு மேல உன் விருப்பம். ம்.
பாருங்க, பக்கோடா போட்டுக்கலாம்.
ஓகே.
இந்த பக்கோடாலே உப்பு காரம் எல்லாமே இருக்கும். நம்ம அளவாக போட்டுக்கணும்.
ஆ.
இதில் குழம்புல போடும்போது
ஆ.
ரொம்பவும் ஊற விடக்கூடாது.
ஆ.
பொறுமையாக நம்ம வந்து ஊற விடாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு கெட்டியாக எடுத்து வச்சு சாப்பிட்றணும்.
ஆ. ஆ. ஆ.
இந்த பக்கோடாவும் கரையாது, நம்ம செய்கிற பக்கோடா மாதிரி தான் இருக்கும் இதுவும்.
ம்.
ஆனால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பக்கோடா.
ம்.
பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் இது.
ம். ம்.
இங்கே பாருங்க.
எங்க அக்கா அது ஒரு வித்தியாசமா செய்வாங்கல்ல, பக்கோடா குழம்பு வந்து.
ஆமாம், அவங்க ஏதோ வறுத்தெல்லாம் அரைச்சி அந்த மாதிரி செய்வாங்க.
அவங்க ஆ. ம்.
அந்த மாதிரி செய்யலாம், அந்த மாதிரி செய்யலாம்.
அதே மாரி ஆ.
ஆனால் வந்து கொஞ்சம் லேட்டாகும். நம்ம டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணி நம்ம செய்கிறோம்.
ஆ.
இப்போ பக்கோடா குழம்புனா டக்குன்னு யார் வேணாலும் செஞ்சிடலாம், டக்குன்னு செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம செய்கிறோம்.
ஆ. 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 ஆனா இப்ப இதுலயே வந்து எங்க அண்ணி செஞ்சது, நீ செய்யறது, எங்க அக்கா செய்யறது, இடையில என் தங்கச்சியும் அன்னைக்கு ஒரு நாள் செஞ்சுச்சுன்னு சொல்லுச்சு.
ம். ஆ,
எது இதுல 4ல வந்து எது நல்லா இருந்தது?
எதுவுமே எனக்கு தெரில இன்னும். நான் செஞ்சது இன்னைக்கு சாப்பிடல, சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு.
நீ செஞ்சத இன்னைக்கு சாப்பிடுற. அவங்க 3 பேர் கடைசியா போட்டு இறக்கிக்கணுமா?
இதில் வந்து மல்லித்தழை வந்து நம்ம போட்டுக்கணும். கடைசியாக போட்டு இறக்கிக்கணும். சிம்மில் வச்சிடறேன் ஒரு 2 நிமிஷம்.
ஓகே. ஓகே.
கொஞ்சம் 2 நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும்.
ம்.
வெய்ய காலமே வரல மாமா.
ஆ.
இங்கே பாருங்க, மாவு பொங்கிருச்சு இன்னைக்கு.
ஆ, பொங்கி ஊத்திருச்சா?
இன்னைக்கு எப்பவுமே பொங்காது, இன்னைக்கு பொங்கிருச்சு பாருங்க.
ஆ.
ஆரம்பிச்சிருச்சு வெயில், ஸ்டார்ட் பண்ணிருச்சுன்னு அர்த்தம்.
ஆ. ஆ, தை பொங்க.
இனிமேல்.